எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா கேரளாவுக்குள்ள அதுவும் நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இப்போ சேலுக்கு பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக 11 ஏக்கர் நம்ம கேரளா நடுப்புணி ஏரியாவில் பார்டர்லேயே அமைஞ்சிருக்கு. கரெக்டாக தமிழ்நாடு கேரளா பார்டர் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தை சுற்றியுமே ஊர்கள் தான் இருக்குது. நம்ம சென்டர் பிளேஸில், ஊருக்கு சென்டர் பிளேஸில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம நிற்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா தோட்டத்தோட தெற்கு சைடு பார்டர் இது. இந்த சைடும் ஃபுல்லாகவே வீடுகள் எல்லாமே இருக்குது. நான் வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஊரை சுற்றியுமே ஃபுல்லாகவே நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். பூமியும் பாருங்கள், நல்லா மட்டமான சமமான பூமி. இந்த ஏரியா பாருங்கள், உங்களுக்கு இடத்தோட தெற்கு சைடு பார்டர். இந்த சைடு தெற்கு சைடு இருக்கிற வீடுகள்லாம் இந்த சைடு வந்துடுது. இதிலிருந்து ஒரு வழி இருக்குது. இதை வந்து டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா அந்த தார் ரோடு வந்துடும். இப்போ இங்கிருந்து ஒரு 100 மீட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொள்ளாச்சி டு நடுப்புணி வழியாக நீங்கள் கொழிஞ்சாம்பறை போகிற மெயின் ரோடு வந்துடும். இதே மாதிரி உங்களுக்கு இடத்தோட கிழக்கு சைட்லையும் வீடியோ காட்டி இடத்த காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த ரோடு பாருங்கள், இது வந்து நம்ம தோட்டத்தோட கிழக்கு சைடு பார்டருது. இந்த ரோட் பேஸ், தார் ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 அடிக்கு மேலே தார் ரோட் பேஸ் கிடச்சிருக்கு. தார் ரோடு இல்லாமல் மண் ரோடும் கிட்டத்தட்ட ஒரு 200 அடி ரோட் பேஸ் கிடச்சிருக்கு. ஒரு சைடு இந்த ரோட்டோட கிழக்கு சைடு ஃபுல்லாகவே வீடுகள் வந்துடும். மேற்கு சைடு ஃபுல்லாகவே நம்ம தோட்டம் வந்துடும். கிட்டத்தட்ட இந்த ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 வீட்டுகள் மேலே இருக்குது. பெரிய ஊர் இது. மெயினாக நல்லா மெயினான ஊர், நல்லா மெயினான சிட்டிக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பட்ஜெட் வைஸாகவும் நல்லாயிருக்கும். மெயினாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறீங்க, அதுலேருந்து ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு நினச்சா வருமானத்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபுளாக இருக்கும். ரெண்டாவது நம்ம வாங்கிட்டு சைட் பிரித்து கொடுக்குறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வந்து இந்த ஏரியாவில் இன்றைக்கி சைட்டோட ரேட்டு மினிமம் ரேட்டு 4 லட்சம் ரூபா போயிட்டு இருக்கு. அந்த ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. நம்ம சைட்டு பிரித்து கொடுத்தாலும் நல்ல க்ரோத் இருக்குது. மெயினாக கேரளாக்குள்ளே டிடிசிபி தேவையில்லை, நம்ம வழித்தடம் அளவாக கொடுத்து நம்ம பிரித்து கொடுத்துடலாம். நான் தோட்டத்துக்குள்ளும் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்திருக்கேன். தனி கிணறு இருக்குது, ஒரு பெரிய வீடு இருக்குது, அதுவும் நான் வீடியோவில் காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற ஏரியா மொத்தமாக இந்த 11 ஏக்கரில் இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல்லாகவே 8 ஏக்கர். இதில் சென்டரில் ஒரு ரோடு வரும். அந்த சென்டர் ரோட்டுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர். அது வந்து எல்லாமே ஒரு 10 வயசு இருக்கக்கூடிய மரங்கள். அது ஃபுல்லாகவே கல் கொடுத்துருக்காங்க. அது பயங்கரமான வருமானத்தோடு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த தார் ரோடோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தார் ரோட் பேஸ் முடிஞ்சுது, அதோட ஊர் முடிஞ்சுது. அதுலேருந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் உங்களுக்கு ஜலமோட இழுத்து வந்துடும். இந்த ஜலமோட சைடில் இருக்கிற 3 ஏக்கருக்கும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயும் ஊர் இருக்குது, அதே மாதிரி கிழக்கு சைட்லேயும் ஊர் இருக்குது. டோட்டலாக இந்த 3 ஏக்கர் எல்லாமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 12 வயசு மரங்கள், ஒரு 200 மரங்கள் கிட்ட ஃபுல்லாகவே கல் கொடுத்துருக்காங்க. ஒரு மரத்துக்கு 800 ரூபா அந்த மாதிரி வாங்குறாங்க. அது இருக்கிறதுலே கல்லுக்கு அதிகமான ரேட்டு வாங்குறாங்க. மினிமம் ரேட்டு வந்து 400 ரூபா அந்த மாதிரி கல்லுக்கு எடுக்கிறாங்க. அதிகபட்ச ரேட் 800 வரைக்கும் போகுது. இவங்க ஒரு மரத்துக்கு 800 ரூபா வாங்குறாங்க. இதுவே உங்களுக்கு நல்ல வருமானம் ஆயிரும். நீங்கள் கல்லுக்கு கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இளநீ கொடுத்தாலுமே நல்ல வருமானம். ஏன்னா எல்லாமே 10 வயசு மரங்கள், அதனால் இளநீ கொடுத்தாலே நல்ல வருமானம். இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம இந்த 3 ஏக்கருக்கு தெற்கு சைடில் இருக்கிற ஊர் பார்க்குறீங்க. இது ஃபுல்லாகவே வீடுகள். அதே மாதிரி இதோட கிழக்கு சைடும் கடைசியில் டெட் எண்ட் வரைக்கும் ஃபுல்லாகவே ஊர்கள் தான் இருக்குது.
ஆக மொத்தம் டோட்டலாக நம்ம இந்த 11 ஏக்கர் டோட்டலாக சுற்றியுமே வீடுகள் தான் இருக்குது. ஊருக்கு சென்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயினாக பூமி பார்த்தீங்கன்னா இந்த 11 ஏக்கரும் குழி பள்ளம் மேடு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. சமமாக மட்டமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா கேரளாக்குள்ளே நீங்கள் போகும்போது பூமி எப்பவுமே குழி பள்ளம் மேடு அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த 11 ஏக்கருமே மட்டமாக சமமாக அவ்வளோ அருமையாக அமைஞ்சிருக்கு. வருமானத்துக்கும் குறை கிடையாது. ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பக்காவான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. இப்போ நம்ம நிற்கிற இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தோட சென்டர் பிளேஸில் இருக்கோம். இங்கே உள்ளே வந்து இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய ஓட்டு வீடு, கிட்டத்தட்ட பழைய காலத்து கேரளா ஸ்டைல் ஓட்டு வீடு இது. வீடும் இருக்குது, பக்கத்துலேயே மாட்டு செட்டும் உள்ளே இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாமரங்களும் வச்சுருக்காங்க தோட்டத்துக்குள்ளே. இதில் இருக்கிற மரங்கள் எல்லாமே ஒரு 22 வயசு அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே ஒரே மாதிரி மரங்கள், எல்லாமே நாட்டு மரங்கள். நல்ல காப்பு, நீங்கள் நேரில் பார்க்கும்போது தெரியும். பொள்ளாச்சி ஏரியாவில் என்ன காப்பு இருக்கோ அந்த அளவு காப்பில் எல்லா மரங்களுமே இருக்குது. இப்போ ஜூம் பண்ணி காட்டுற இடம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வீடியோவில் நான் வந்து காட்டின ஏரியா நம்ம இடத்தோட தெற்கு சைடில் இருக்க ஊர் அது. நம்ம இடத்துக்கு தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு. அந்த கிணறு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த கிணறு கிட்டத்தட்ட இன்னும் 20 ஏக்கர் பார்க்கலாம். தண்ணி அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம தோட்டத்தில் இருந்து ஒரு தோட்டம் தள்ளி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கரில் பெரிய குளம் இருக்குது. தண்ணிக்கும் குறை கிடையாது, உங்களுக்கு வருமானத்துக்கும் குறை கிடையாது. ரெண்டாவது வாங்கி நம்ம தோட்டத்தை இன்வெஸ்ட் பண்ணி வச்சாலும் ஃப்யூச்சருக்கு நல்ல க்ரோத்தான ப்ராப்பர்ட்டி இது. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 65 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. கேரளாக்குள்ளே இந்த விலை அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நல்ல மெயினான ஏரியா, நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விட மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இது. மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.